வணக்கம், Anitha village life. Hi friends, இன்றைக்கி பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு பீக்கங்காயை அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி அது கூட வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை மூணையும் சேர்த்திக்கலாம். அதை நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ அது கூட பீக்கங்காயை சேர்த்திக்கலாம். பீக்கங்காய் ரொம்ப பொடிசாக நறுக்கணும். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அது கூடவே இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பீக்கங்காய் குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பீக்கங்காய்க்கு தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சுன்னு. இப்போ மூடி போடாமல் அப்படியே வேக விடலாம். அப்போ தான் இதில் இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் குறையும். இப்போ பீக்கங்காய் நல்லா வெந்துக்குச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்திக்கிறவங்க இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் கூட இப்போ சேர்த்திக்கலாம். ஏன்னா பீக்கங்காய் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்திக்கிட்டால் தான் இது ருசியாக இருக்கும். இப்போ பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.